எங்கே அந்த திரை போராளிகள்? விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது. இதெல்லாம் ஒரு பொழப்பா? நமது தமிழ் சினிமா உலகில் சிலர் இருக்கிறார்கள். உலகில் எங்கோ நடக்கும் பிரச்சனைகளுக்கு இந்தியாவை குறை சொல்வார்கள். அதே பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்தால் கண்ணை மூடிக்கொண்டு கோமா நிலைக்கு சென்று விடுவார்கள். அப்போது மட்டும் அவர்களது ஐம்புலன்களும் அடங்கி ஒடுங்கி அமைதியாகிவிடும். அப்படித்தான் சமீபத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் மூக்கை நீட்டி கருத்து கந்தசாமிகளாக உள்ளனர் சில சினிமாக்காரர்கள். நடிகர்கள் சத்யராஜ், பிரகாஷ்ராஜ், இயக்குநர்கள் வெற்றிமாறன், அமீர் ஆகியோர்தான் அந்த பிரகஸ்பதிகள். பாலஸ்தீன இனப்படுகொலையை தடுக்க கோரி பேரணி நடந்த ஒரு கூட்டத்தில் இவர்கள் இனப்படுகொலை எங்கு நடந்தாலும் அங்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எங்கு அநீதி நடந்தாலும் குரல் கொடுக்க வேண்டும் என இந்த நான்கு சினிமா பிரபலங்களும் பேசினார்கள். ஏதோ ஒரு நாட்டில் நடக்கும் இனப்படுகொலை பற்றி பேசியவர்கள் தமிழகத்தில் நடந்த பல அநீதிகளுக்கு என்றாவது குரல் கொடுத்திருக்கிறார்களா? லாக்அப் மரணம் பற்றி படம் எடுத்து கல்லா கட்டினார் வெற்றிமாறன். ஆனால் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் மட்டும் இருபத்தி ஐந்து லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கிறது. அது பற்றி அவர்கள் வாய் திறக்கவே இல்லை. அதேபோல் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம், வேங்கை வயல் பிரச்சனை, பல ஆவண படுகொலைகள் உள்ளிட்ட எதற்கும் இவர்கள் வாயை திறக்கவில்லை. ஒரு கண்டன கூட்டம் கூட நடத்தவில்லை. அவ்வளவு ஏன் ஒரு அறிக்கை கூட விட்டது இல்லை. இஸ்லாமியர்கள் என்பதற்காக அல்ல, நாங்கள் மதத்திற்கு அப்பாற்பட்டு குரல் கொடுக்கிறோம். எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, கொல்லப்படுகிறார்களோ அங்கே ஒரு கலைஞனாய் மனிதனாய் குரல் கொடுக்க வேண்டும் என்றனர். திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றும் விவகாரத்தில் பூர்ணச்சந்திரன் என்பவர் தீக்குளித்து இறந்திருக்கிறார். தூய்மை பணியாளர் தற்கொலை செய்து கொண்டார். செவிலியர்கள் போராட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள். திருவள்ளூரில் பள்ளிச்சுவர் இடிந்து மாணவன் பலி, வேங்கை வயல் சம்பவத்தை பற்றி வாய் திறக்கவில்லை. அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து வாயை மூடி பேசினார்கள். தாம்பரத்தில் நடந்த சிறுமி பாலியல் கொடுமை பற்றி பேசவே இல்லை. திமுக ஆட்சியில் தமிழகம் சீரழிந்து கொண்டு வருகிறது, அதை பற்றி பேசாமல் முதல்வர் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் முதல்வரை புகழ் பாடுகிறார்கள். நம் அண்டை நாடான வங்கதேசத்தில் இந்துக்கள் கொல்லப்பட்டனர். அவர்களுக்கு எதிராக பல வன்முறை சம்பவங்கள் நடந்தேறின. அப்பொழுதெல்லாம் இவர்கள் வாயை பசை போட்டு ஒட்டி கொண்டது ஏன்? இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை வைத்து பேரணி, கண்டன கூட்டம் நடத்தியவர்கள் பல ஆண்டுகளாக ஏமன் நாட்டில் நடந்து வரும் போர் பற்றி ஏன் பேசவில்லை? அங்கு நடப்பது இனப்படுகொலையாக தெரியவில்லையா? இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையிலான போர் பல ஆண்டுகளாக நடக்கிறது. அப்போதெல்லாம் குரல் கொடுக்காத இவர்கள் இப்போது மட்டும் ஏன் கண்டனம் தெரிவிக்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. அதற்கு ஒரு முக்கிய காரணமும் உள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கிறது. அதில் சிறுபான்மை மக்களின் ஓட்டுகளை கவர இப்படி ஒரு கண்டன கூட்டம், ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர். அந்த கூட்டத்தில் இருந்த அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் எந்த கூட்டணியில் இருக்கிறார்கள் என்பதே அதற்கு சாட்சி.